Welcome to Jafa Creations. Chicken வாங்கினா இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் மல்லி புதினா, ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் நான் அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு மூணு கத்திரிக்காயை மீடியம் சைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கிடாதீங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணீர் சேர்த்து சிக்கனை வேக வச்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிக்கன் வெந்ததும் கால் மூடி தேங்காவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழசாறு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இறக்கிடலாம். சுவையான சிக்கன் கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.